வணக்கம் உறவுகளே, ஆனந்த் பெருவிடை ஃபார்ம் திருச்சி. நம்மளோட கூவதாடி டைப்ளாக் சேவலோட சிக்ஸ் அவைலபிளில் இருக்குங்க. அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். இவனோட நிறம்னு பார்த்தீங்கன்னா கூவதாடியில் மயில் கருப்பில் இருக்குதுங்கண்ணா. வயசுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ 5 மாதம் ஆகுதுங்கண்ணா. கரண்ட் வெயிட் இப்போ 2 கிலோ இருக்குதுங்கண்ணா. ஃபியூச்சரில் இதனோட வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா 5 to 6 kilo வரையுமே கேரண்டியாக வந்துருங்கண்ணா. கருங்காலில் நல்ல கால் ஊக்கத்தோட கால் ஏத்தத்தில் டபுள் பாடியில் விசிறிவால் டைப்பில் கூவதாடியோட உச்சிப்பு மோளச்சினத்தில் இருக்குதுங்கண்ணா. இவனை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபியூச்சரில் கூவதாடிக்காக ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணுறதா இருந்தாலுமே சரி, இல்லை விளையாட்டுக்கு பயன்படுத்துகிறதா இருந்தாலுமே தாராளமாக யூஸ் பண்ணலாங்கண்ணா. நல்ல ஒரு விளையாட்டு திறமை இருக்கக்கூடிய சேவல் விடையிலிருந்து வந்த சேவலுங்கண்ணா. இப்போ இவனோட ஃபாதர் பார்த்தீங்கன்னா டைப்ளாக்ல கூவதாடியில் உச்சிப்புல இருக்குதுங்கண்ணா. நல்ல ஒரு விசிர்வால் டைப்பில் 5 கிலோவில் இருக்குதுங்கண்ணா. இந்த சேவல் வேணும்னு சொல்லி விருப்பப்படுறவங்க டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கண்ணா, எடுத்துக்கலாங்கண்ணா. ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா.